நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் வீடியோ தான் எடுத்திருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கான கெஸ்ஸிங், அதாவது 22/11/2024 அதுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம எடுத்திருக்கோம். நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம ட்ரிக்ஸ் வீடியோ போடுவோம். மாதத்துக்கான ட்ரிக்ஸ் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு பண்ணி எடுப்போம். அது பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துக்கு இந்த வாரத்துக்கு அது வரல, ட்ரிக்ஸ் வீடியோ கரெக்டாக வரல. அதால் நான் என்ன பண்ணிட்டேன், கெஸ்ஸிங் வீடியோ எடுத்துகிட்டு இப்போ உங்களுக்கு கொடுக்குறேன். கெஸ்ஸிங்கில் வந்து நம்ம ஏதாவது பண்ணி எடுக்கிற மாதிரி நான் பார்த்துருக்கேன். அதில் வந்து நான் கெஸ் பண்ணதில் வந்து 2 நாள் தொடர்ந்து பாஸ் ஆச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 6 பாஸ் ஆச்சு, இன்றைக்கி 0 7 2 பாஸ் ஆச்சு. இதை வச்சு நான் இன்றைக்கி கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 9 8 ஆல் போர்டு, சரிங்களா? அதில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 9 3, பி போர்டு பார்த்தீங்கன்னா 3 8, சி போர்டு 6 9, ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 98 36 83 69 93, ஏபிசி பார்த்தீங்கன்னா 936 839 986 389 989 386. இது வந்து ஏபிசிக்கு வச்சுக்கோங்க. நான் ஒன்றே ஒன்று தான் உங்ககிட்ட கேட்குறேன். யார் இதை எதை ப்ளே பண்ணாலுமே சரி, இந்த நம்பர் இல்லை வேறு எந்த நம்பர் ப்ளே பண்ணாலும் சரி, ரொம்ப அதிகமாக ப்ளே பண்ண வேண்டாம். ரொம்ப அதிகமான 20 30 டிக்கெட் அப்படின்னு நீங்கள் ப்ளே பண்ண தேவையில்லை, அதுக்கு அவசியம் இல்லை. நீங்கள் குறைஞ்சது ஒரு, அது உங்கள் விருப்பம் தான், ஆனால் அதிகமாக போடாதீங்க. ஏன்னா இவ்வளோ தான் போடணும்னு நான் சொன்னால் அது நல்லா இருக்காது, அதெல்லாம் நான் சொல்ல முடியல. ட்ரிக்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு நாள் மட்டும் விட்டுருங்க. 23ஆம் தேதியும் நான் கெஸ்ஸிங் தான் போடுவேன். ஏன்னா அது பாஸ் ஆச்சு அப்படின்னா இதை வச்சு தான் நம்ம ட்ரிக்ஸ் எடுப்போம். அதுக்கு அடுத்து ஒரு 6 நாள் இருக்குது, அந்த 6 நாளுக்கு நான் ட்ரிக்ஸ் வீடியோ போடுறேன், சரிங்களா? இதை நான் தொடர்ந்து எடுத்ததில் இது பாஸ் ஆனதுக்காக தான் இந்த கெஸ்ஸிங் வீடியோ கூட எடுத்து போட்டிருக்கேன். இதை எடுத்து பாருங்கள். இது வந்துடுச்சு நாளைக்கு வருது அப்படின்னா நான் அதை வச்சு ஒரு ட்ரிக்ஸ் வீடியோ எடுக்கிறேன், சரிங்களா? வாங்க நம்ம நாளைக்கான கெஸ்ஸிங் வீடியோ, அப்படி இல்லை நாளைக்கான ட்ரிக்ஸ் வீடியோவில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? நன்றி.